அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். வேதத்திலே ரெண்டு நபர்கள் ஒன்றாய் வருகிறார்கள். ஒன்று ஆபிரகாம், மற்றொன்று லோத்து. ஆபிரகாம் ஆண்டவர் அழைத்தார். இந்த அழைப்பை அறிந்த லோத்துவும் அவரோடு கூட வந்தார். இந்த வேதம் சொல்லுகிறது, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், தேவனுடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள். ஆண்டவருடைய திட்டம், ஆண்டவருடைய அழைப்பு. இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்து இயேசுவுக்குள் பரிசுத்த அழைப்பினால் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி, ராஜாக்களாய் இருக்கும்படி, ஆசாரியர்களாய் இருக்கும்படி நம்மை தேவன் அழைத்திருக்கிறார். இந்த அழைப்பு அவருடைய தீர்மானத்தின்படி உண்டான அழைப்பு. அதனாலதான் இங்க சொல்ற, அன்றி அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, அது ரொம்ப முக்கியமானது. இந்த காலகட்டங்களிலே அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும். நாம் வேதத்திலே பார்க்கும் பொழுது ஆபிரகாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தார், லோத்து உலகத்தினிடத்தில் அன்பு கூர்ந்தார். நாம் அழைக்கப்பட்டு அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர் தேவனிடத்தில் அன்பு கூறலாய் இருக்கும் போது ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அப்படியே நாம் தேவனிடத்தில் அழைக்கப்பட்டவர்களா தேவனிடத்தில் அன்பு கூறும்போது, இப்போ தேவனிடத்தில் அன்பு கூறுவர்களுக்கு எதுவுமே தப்பாவே நடக்காது.
சகலத்தையும் சரியாய் நடத்துகிற ஒரு ஆண்டவர் அவர். எல்லாத்தையும் கரெக்டா பண்ற ஆண்டவர் அவர். எதை செய்தாலும் சரியாய் செய்வார். தேவனிடத்துல அன்பு கூர்ந்த பொழுது ஒருவேளை நம்ம பார்க்கிறோம், ஆபிரகாம் அவர் வனாந்திரமான இடத்தை பார்த்து போறார். அவர் முதல்ல விட்டு கொடு லோத்துட்டு சொல்றார், உனக்கு எந்த பக்கமா போகணும். அவர் சோதோம் கொமோரா பட்டணத்தை தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் வனாந்தரமான இடத்தை தெரிந்து கொண்டார். ஆனால் ஆண்டவரிடத்திலே அன்பு கூர்ந்த ஆபிரகாம், கர்த்தர் அவனின் சந்ததியை பெருகச் செய்தார். ஆபிரகாமுக்குள் ஆசீர்வாதங்களை வைத்தார். ஆபிரகாமுக்குள் எல்லா ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும்படி வைத்தார். ஆனால் அதுவரை ஒரு துன்பத்தை போலத்தான் காணப்பட்டது. ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற வரை நாம் பார்க்கிறோம், 75 வயதிலே அழைத்தார். ஈசாக்கை பெற்றெடுக்க 100 வயதாகிவிட்டது. ஆனால் அதற்கு பின் பார்க்கிறோம், இன்று வரை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ரட்சிக்கப்படுற ஒவ்வொருவரும் ஆபிரகாமின் சந்ததி என்று அழைக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அந்த ஆபிரகாமினுடைய சந்ததியிலே தான் ஈசாக்கு, யாக்கோபு, யூதாவின் கோத்திரத்தில் இயேசு பிறந்தார். அப்படிப்பட்ட மகிமையான ஆசீர்வாதத்தை வைத்தார். அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களாக நாம் இருக்கும் பொழுது சில நேரத்தில் நடந்தது போலவே தெரியாது, ஆனால் ஆண்டவர் நடத்துவார். சகலத்தை நன்மைக்கு ஏதுவாகவே அவர் செய்வார். நன்மைக்கு ஏதுவாகவே செய்கிற தேவன் அவர். இந்த நாளிலும் ஆண்டவருடைய அந்த பரிசுத்த அழைப்பில் அழைக்கப்பட்டு நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூறுகிற உங்கள் வாழ்க்கையில எது நடந்தாலும், இருந்தாலும் இழந்தாலும், வந்தாலும் போனாலும், அது அனைத்துமே அது நன்மைக்கு ஏதுவாகவே. அவர் எதை செய்தாலும் அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு அதை நன்மையாகவே செய்வார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அன்றைக்கு ஆகாரினிடத்துல வந்த இஸ்மவேல் பார்க்கிறோம். சாராள் இடத்துல பிறந்த ஈசாக்கு, ஈசாக்கு தேவனால் உண்டாக்கப்பட்டவர். இஸ்மவேல் அங்கே சாராளுடைய இஷ்டத்துக்காக உருவானவர்.
ஆகவே தேவனிடத்திலே அன்பு தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்கள், தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்திலே அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் கூட அவரிடத்தில் அன்பு கூறுகிற உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் முதல்ல பார்க்கும் பொழுது சிலது தாமதமாக இருக்கலாம், சிலது பிரச்சனையாக தெரியும் பார்க்கிறதுக்கு. ஆனால் அதிலே ஆண்டவர் மகிமையை வைத்திருப்பார். உங்கள் எல்லைகளிலே மகிமையை காண செய்வார். அவர் செய்கிற எந்த ஒன்றும் தவறாக இருக்காது. அனைத்துமே நன்மைக்காகவே, நன்மையாகவே அவர் செய்து முடிக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே நன்மையை செய்து ஆசீர்வதிப்பார். சகலத்தையும் நன்மையாகவே செய்து ஆசீர்வதிப்பார்.